ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இப்போ சமீபமாக திருநெல்வேலியில் ஒரு பள்ளியில் 9வது வகுப்பு படிக்கிற மாணவிகள் ஒன்றா உட்காந்து தண்ணி அடிக்கிற வீடியோ வைரல் ஆச்சு. ஸோ அது உண்மைதான் அப்படின்னு அந்த கல்வி நிர்வாகம் கண்டுபிடிச்சி அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாணவிகளுக்கு ஆலோசனை கொடுத்துருக்குறாங்க. அது 1-2 மாணவிகள் இல்லை, ஒட்டுமொத்த வகுப்பே தண்ணி அடித்த மாதிரி தான் இருக்குது. ஒட்டுமொத்த வகுப்பும் அப்படி ரவுண்டாக உட்காந்துக்கிட்டு ஒருத்தங்க ஊற்றி கொடுக்குறாங்க, எல்லாம் சேர்ஸ் சொல்லி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை ஒருத்தர் வீடியோ எடுத்திருக்கிறாங்க. ஸோ அது எப்படியோ வைரல் ஆகிடுச்சு. ஸோ இந்த விஷயங்கள் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடிய, தன்னுடைய மகள்களை ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் வயிற்றில் கண்டிப்பாக புளியை கரைக்கும். ஏன்னா திருநெல்வேலி அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து ஒரு இன்னும் கலாச்சாரம் பாதுகாக்கப்படுற இடமாக கருதப்படுது. அங்கேயே இப்படி ஆகுதுன்னா மற்ற இடங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் யூகிக்க முடியுது. ஆனாலும் எல்லா இடத்துலையும் இப்படி கண்டிப்பாக இருக்காது. ஸோ திருநெல்வேலியில் அது எந்த ஊரை சார்ந்த பள்ளி அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஏன்னா நான் ஸ்கூல் படித்து காலேஜ் படித்து வரும்போதெல்லாம் கூட நிறைய இடங்களில் காலேஜ் சேர்ந்துருக்கிறேன். ஸோ அதில் ஒரு சில இடங்கள் தான் ரொம்ப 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 மோசமாக இருக்கும். ஸோ அதுலேயும் அந்த ஊரே அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த ஊரில் இருக்கிற குறிப்பிட்ட நிறுவனத்தில் மட்டும், அந்த நிறுவனத்திலையும் அந்த குறிப்பிட்ட வகுப்பில் மட்டும் அந்த மாதிரி சேருவாங்க. அதுலேயும் கேங் இருக்கும். அதில் ஒரு மெஜாரிட்டியான கேங் மோசமாக இருக்கும். அல்லது ஹாஸ்டல், இங்கே கூட ஹாஸ்டல் பெண்கள் தான் இப்படி பண்ணியிருக்கிறாங்கன்றாங்க. ஹாஸ்டலில் ஏதோ வேலை நடக்கிறதுனால ஸ்கூலை டெம்பரரி ஹாஸ்டல் ஆக்கியிருக்கிறாங்க. அதனால் கிளாஸ் ரூமுக்குள்ளேயே அவங்க தண்ணி அடிக்கிறாங்க யூனிஃபார்மோடவே. ஸோ ஒரு விதத்தில் இந்த மாதிரி ஒரு குழு இருக்கிற இடத்தில் நாம் போய் சேர்றது கூட நம்முடைய பாவக்கணக்கின் அளவை பொறுத்து தான். நமக்கு அந்த மாதிரி குணங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு ஈர்ப்பு இருந்துச்சுன்னா அடுத்து நீங்கள் போக போகிற இடம் ஸ்கூலோ காலேஜோ அல்லது வேலை பார்க்குற இடமோ அந்த மாதிரி இடத்தை நோக்கி தான் இந்த பிரபஞ்சம் உங்களை தள்ளும். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு போகாமல் இருக்கணும்னா அந்த மாதிரி விஷயங்களை உங்கள் புத்தியில் கூட வரவிடாமல் பார்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க பக்கமே திரும்பி கூட பார்க்கக்கூடாது, விலகியே இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரிலாம் தண்ணி அடிக்காத பெண்களே வந்து சில சமயம் அவர்களுடைய கணவன் பயங்கர குடிகாரனாக இருந்து ரொம்ப டார்ச்சர் அனுபவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர்களே தண்ணி அடிக்கிறாங்கன்னா அந்த மாதிரி கணவனை இவங்க தேடுறாங்கன்னு அர்த்தம். தானாகவே லவ் மேரேஜே இல்லாட்டினா கூட அந்த மாதிரி கணவன் தான் அமைவாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்த்து அங்கே தண்டனை அனுபவிக்க வேண்டியதாக போயிடும். ஸோ கிளாஸில் எல்லா பொண்ணுங்களும் தண்ணி அடிக்கிறது, எல்லா பொண்ணுங்களும் பாய் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறது, இப்போ இதெல்லாம் வந்து நார்மல் ஆயிடுச்சு. ஒன்று, அதுக்கு சினிமா முக்கியமான காரணம், இன்டர்நெட் அதுவும் ரொம்ப முக்கியமான காரணம். இதில் என்னென்னா, இப்போ சினிமா போய் பார்க்கணும், டிவினா கூட எந்த சேனல் எந்த நேரம் பார்க்குறோம் அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்ராம் வரும். ஆனால் சோஷியல் மீடியா அப்படி கிடையாது. நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அது சம்மந்தப்பட்டதே உங்ககிட்ட தள்ளிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ ஒரு தடவை நீங்கள் லவ் சாங் கேட்டிங்கன்னா திரும்ப திரும்ப தான், அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் உலகம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குதோ அப்படின்னு ஒரு மாயையை ஏற்படுத்தும். ஸோ அப்போ தானாகவே லவ்வில் விழுவீங்க. ஸோ அதேமாதிரி இந்த தண்ணி அடிக்கிறதெல்லாம் ஜோக்காக ரொம்ப ஃபேமஸான சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் பண்ணுறாங்க. அதுவும் ஒரு காரணம். ஏன்னா அதை பார்க்கும்போது சும்மா அதை காமெடியாக நீங்கள் பார்க்கல, உங்கள் மைண்டில் அது தப்பில்லைன்ற எண்ணமும் பதிவாகுது. ஏன்னா சும்மாவே காமம் ரீதியான நிறைய தவறுகள் நடக்குது. இதில் போதைப் பொருளுக்கு வேறு மயக்கமாக அடிமை ஆகிட்டாங்க அப்படின்னா எவ்வளோ தவறு நடக்கும். ஸோ இதில் யாரோ ஒரு பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்ட் வாங்கி கொடுத்துருக்கலாம். ஸோ அதை எப்படி ஒரு ஸ்கூலையே சீரழிக்குது பாருங்கள். ஸோ இதில் இன்னொன்று என்னென்னா, முன் ஜென்மத்தில் ஆணாக இருக்கிறவங்க பெண்ணாக, பெண்ணாக இருக்கிறவங்க ஆணாக மாறி மாறி தான் பிறப்பாங்க. ஸோ முன் ஜென்மத்தில் பயங்கர குடிகாரனாக இருந்த ஒருத்தன் இப்போ பெண்ணாக பிறக்கும்போது ஸ்லைட்டாக அந்த டேஸ்ட்டு அவன் நாக்கில் பட்ட உடனே அவன் அடிமை, அதாவது அந்த பொண்ணு பயங்கர அடிமை ஆகிடுவான். ஸோ அதை அடையிறதுக்காக தண்ணி அடிக்கிறது இல்லையா? இப்போ சின்ன பொண்ணு கண்டிப்பாக கடையில் போய் கேட்காது. அப்போ அதை வாங்கி கொடுக்குறவங்களுக்காக எதை வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராகவா. ஸோ அது நிறைய குற்றங்களுக்கும் குற்றவாளிகளை உருவாக்குறதுக்கும் வழிவகுக்கும். ஸோ ஒருத்தருக்கு தண்ணி அடித்தா தான் சந்தோஷம் கிடைக்கிது, சினிமா பார்த்தா தான் சந்தோஷம் கிடைக்கிது, காமம் சார்ந்த விஷயம் இதில் இருந்தால் தான் சந்தோஷம் கிடைக்கிது அப்படின்னாலே அவங்க விரக்தியாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ இன்னைக்கு கலியுகத்தில் எல்லோருமே விரக்தியாக இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாம் கட்டாச்சுன்னா அவங்களுக்கு தெரியும், அது ஒரு மரண பீதியை அவங்களுக்கு உருவாக்கும். ஸோ அதுக்கு காரணம் வந்து ஆத்ம சக்தி இழந்து கிடக்குது, பலம் இழந்து கிடக்குது, பலகீனமாக இருக்குது. அந்த ஆத்மாவை பலப்படுத்துவது தான் இதற்கான தீர்வே தவிர உங்களுடைய புத்தியை மயக்கக்கூடிய விஷயங்களை மூழ்கிறது இதுக்கு தீர்வு கிடையாது. இன்னும் இன்னும் இந்த பிரச்சனையை அதிகப்படுத்திட்டு தான் இருக்கும். அதாவது ஆத்மாவை இன்னும் இன்னும் பலகீனமாக்கும். திடீர்னு ஒரு டைமில் பிரச்சனைன்னு வரும் பொழுது உங்களால் அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இருக்காது. ஸோ அது ஒரு முக்கியமான காரணம். இப்போ நிறைய குழந்தைகள்லாம் வந்து தற்கொலை பண்ணுறாங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பலகீனமானவர்களாக மாற்றிடும். ஸோ ஒரு காலத்துலலாம் வந்து நம்ம குடும்பம் அப்படி கிடையாது, நம்ம ஜாதி அப்படி கிடையாது, நம்ம மதம் அப்படி கிடையாது அப்படின்ற அந்த குல கௌரவம் இந்த மாதிரி தவறான செயல்கள் செய்யாமல், தவறான செயல்கள் செய்பவர்களோடு சேராமல் பாதுகாத்தது. இன்னைக்கு சினிமாக்காரர்கள் தான் மனிதர்களுக்கு போதனை கொடுப்பவர்களாக மாறிட்டதுனால தவறான விஷயங்கள் எல்லாம் சரியான விஷயங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்களேன், பெரும்பான்மையான ஆண்கள் இன்றைக்கி குடிகாரர்களாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு தன் அப்பனும் குடிகாரன், தன்னுடைய கூட பிறந்தவனும் குடிகாரன், தன்னுடைய லவ்வரும் குடிகாரன்னும் போது அவளுக்கு எப்படி தண்ணி அடிக்கிறது தப்புன்னு தோணும்? மேபி கல்யாணம் ஆனவன் ஒரு பயங்கர குடிகாரனாக இருந்து நிறைய தவறான விஷயங்களை பண்ணி அதனால் அவள் மானமே போகுதுன்னா அப்போ வேணால் உணர்வாள். ஆனால் அது டூ லேட். ஏற்கனவே பண்ண தப்புக்கான தண்டனை அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அப்போ ஒரு நல்ல ரோல் மாடல் இல்லையா? பெரிய பெரிய பிரபலங்கள் எல்லாமே குடிகாரர்களாகவே இருக்கிறாங்க. அப்புறம் யாரை ரோல் மாடலாக எடுக்க முடியும்? ஸோ இன்றைக்கி எந்த மனிதனையுமே ரோல் மாடலாக வைக்க முடியாது, வைக்கிறது தப்பும் கூட. இல்லை பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் இப்போ மயில்சாமி நிறைய பேருக்கு உதவி செய்வார், ஆனால் எந்த நேரமும் தண்ணி அடிச்சிட்டு இருப்பார் எல்லா பிரபலங்களுமே. அப்படி இருக்கும்போது யாரை ரோல் மாடலாக வைப்பீங்க? ஏன்னா அந்த கெட்ட பழக்கம் தப்பு இல்லை அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் பதிவாகும் அவங்கள நீங்கள் ரோல் மாடலாக வச்சிங்கன்னா. ஏன்னா மனிதர்களை ரோல் மாடலாக தலைவர்களாக நினைத்ததன் விளைவு தான் இன்றைக்கி உலகம் எவ்வளோ மோசமாக இருக்குது. ஆக்சுவலாக கடந்த 2500 வருடங்களாகவே நாம் மனித வழிப்படி தான் நடக்கிறோம். ஆனால் 2500 வருடத்திற்கு முன்பு உலகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான் நம்முடைய உண்மையான வரலாறு. நாம் ஸ்கூலில் படிக்கிற வரலாறு எல்லாம் நம்மை அழிக்கக்கூடிய வரலாறு. இவன் போய் இதை பிடிச்சான், அதை பிடிச்சான், இதை இடித்தான், அதை இடித்தான். இதை பார்த்தீங்கன்னா ஓ இவங்களுக்கு வரலாறு புஸ்தகத்தில் இடம் இருக்குன்னா நம்மளும் அப்படி பண்ணணும்னு தானே தோணும். ஆனால் நம்முடைய உண்மையான வரலாறு எந்த வரலாறு புஸ்தகத்திலும் கிடையாது. அதை தெரிந்த மனிதன் எவனுமே கிடையாது. அதை சொல்வதற்கு கடவுளே வரணும். அவரே வந்திருக்கிறார். வந்து இந்த 5000 வருட காலச்சக்கரத்தை பற்றி சொல்கிறார். முதல் 2100 வருடம் நாம் வாழற இதே பாரத பூமி சொர்க்கமாக சிவாலயமாக இருந்தது.
இன்றைக்கி அதே உலகம் இன்றைக்கி வேசியாலயமாக மாறிடுச்சு. இதை தான் இயேசு என் அப்பா வீட்டை விபச்சார விடுதியாக மாற்றிட்டீங்கன்னுவார். ஸோ அப்பா வீடுன்னு அவர் சொல்கிறதே பாரத பூமியைத்தான். ஏன்னா பாரத பூமியைத்தான் கடவுள் சொர்க்கமாக ஆக்கி இருந்தார். 2100 வருடம் சொர்க்கமாகவே இருந்தது. காரணம், அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்களுடைய குணங்கள் அவ்வளோ தெய்வீகமாக இருந்தது. கடவுளே மனிதனாக பிறந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தார்கள் அத்தனை பேரும். கடவுளுடைய பிரதிபிம்பமாக இருந்தார்கள் சொர்க்கத்தில். அவர்களைத்தான் இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிடுறோம். இப்போ எங்கே போயிட்டாங்கன்னா எங்கேயும் போகலை, அவங்களும் மறுஜன்மம் எடுத்து எடுத்து அடுத்த 2500 வருடம் இதே பூமி நரகமாகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பாவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால தான் கோயில் ஆபாச சிலைகள் இருக்கிறது. அப்படி தூய்மையாக இருந்தவர்கள் காமம் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு கீழான நிலையை அடைஞ்சிருக்கிறாங்க. அது வேற யாரும் இல்லை, நீங்களும் நானும் தான் அப்படின்னு நமக்கு சொல்லி நம்மை எழுப்புறதுக்காக தான் கடைசி 100 வருடம் சுயம் பகவானே சிவபெருமானே ஒரு வயோதிகர் உடலுக்குள்ள பிரவேசமாகி இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஸோ அந்த சிவனைத்தான் அல்லாஹ் பரமபிதான்னு மற்ற மதத்தில் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே. அவர் யார் உடம்புல வராரோ அவரை பிரம்மான்னு கடவுள் சொல்கிறார். அவரைத்தான் ஆதாம், ஆதாம் மூலமாக மனித இனத்தை கடவுள் படைத்தார்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது இந்த பிரம்மாவைத்தான் குறிக்குது. ஸோ அந்த பிரம்மா வாய் வழியாக சிவன் பேசுகிற அந்த ஞானத்தை முரளின்னு சொல்லுவோம். அந்த ஞானத்தை கேட்கிற நீங்களும் நானும் பிரம்மா வாய் வழியாக கேட்டதுனால பிரம்மாவுக்கும் குழந்தைகளாக பிரம்மா குமார் குமாரிகளாக மாறும். ஸோ இந்த ஞானம் அனைத்து பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். அதோடைய சாரம் என்னென்னா, முதல் 2500 வருடம் சொர்க்கத்தில் தண்ணி அடிக்கிற பழக்கம் மட்டும் இல்லை, காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா கூட என்னன்னே தெரியாது மனிதர்களுக்கு. குழந்தைகளை விட பரிசுத்தமாக இருப்பாங்க. அப்போ எப்படி குழந்தை பிறக்கும்னா, கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள். அவ்வளோ பரிசுத்தமாக தான் சொர்க்கத்தில் இருந்த அத்தனை பேரும் பிறந்தார்கள். அதனால தான் அவங்களை கோயில் கட்டி கும்பிட்றோம். அப்படி இருந்தவர்கள் நாம தான் அப்படிங்கிறத நம்ம மறந்துட்டோம். அதுதான் நம்முடைய உண்மையான வரலாறு. இது இப்போ மெயினாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கலியுகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு தான் இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஏன்னா கலியுகம் அழிந்து இதே பூமி சத்தியுக சொர்க்கமாக மீண்டும் மாறப்போகுது. எங்கேருந்து வருவாங்க அந்த தேவதைகள்? நாமளே தான் மீண்டும் தேவதையாக மாறணும். நம்ம குணத்தை மாற்றிக்கிறதன் மூலமாக. அந்த குணத்தை எப்படி மாற்றிக்கிறது பாருங்கள். ஒவ்வொரு 5000 வருடத்திலும் கடைசி 100 வருடம் தான் இறைவன் வரார். வந்து சொர்க்கத்துக்கு தகுதிப்படுத்திட்டு போனவர் போனது தான். மீண்டும் 5000 வருடம் கழித்து இதே கடைசி 100 வருடம் தான் வருவார். அப்போ 5000 வருடமாக கடவுளே இல்லாமல் தான் இந்த பூமி இருக்குது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய குணம் கீழான நிலையை நோக்கி போயிடுச்சு. இப்போ மீண்டும் மேலான நிலை கோபுரத்தின் உச்சியில் வைக்கிறதுக்காக சிவபெருமான் வரார். பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா, சொர்க்கத்தில் ஆண்களும் பெண்களும் அவ்வளோ அழகாக இருந்தும் ஏன் அந்த ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் சொல்கிறோமே அது கூட இருக்காது, சின்ன சலனம் கூட இருக்காது. அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, அவர்கள் தங்களை அழியக்கூடிய உடலாக நினைக்க மாட்டார்கள். இந்த உடலை இயக்கக்கூடிய அழிவற்ற ஆத்மாவாகவே பார்ப்பார்கள், உணர்வார்கள். ஆத்மானா உயிர், அது பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மாவின் தந்தை தான் சிவ பரமாத்மா. இப்போ மீண்டும் அவரை மட்டுமே நினைக்க நினைக்க மீண்டும் ஆத்ம உணர்வு வரும். உடல் உணர்வையே மறந்து உங்களை ஆத்மா உடலில் இறந்துட்டேனே நினச்சிக்கோங்க, எனக்கு உடம்பே இல்லைன்னே நினச்சிக்கோங்க, வெறும் ஒளியாக நான் இருக்கிறேன். அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுது. அந்த உணர்விலே இருந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பாருங்க. ஆனால் அதற்கான சக்தி இப்போ இல்லை. அந்த சக்தியை நிரப்பிக்கிறதுக்கு அனைத்து ஆத்மாக்களின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஆத்மாக்களும் அங்கிருந்து தான் வந்தோம். நம்மளை மாதிரி அவரும் ஆத்மா தான். ஆத்மாவையும் கண்ணுக்கு பார்க்க முடியாது, பரமாத்மாவையும் பார்க்க முடியாது. ரெண்டுமே கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி. ஆனால் ஆத்மாக்கள் தாயின் கர்ப்பத்தில் பிறந்து தனக்கென்று உடல் எடுத்து மறுஜென்மம் எடுத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் சிவபரமாத்மா ஒருபோதும் தாயின் கர்ப்பத்தில் பிறந்து தனக்கென்று சொந்த உடலை எடுக்காதவர். அதனால தான் அவரை மட்டும்தான் இந்து மதத்தில் லிங்க ரூபத்தில் வழிபடுறோம். மற்றவர்களுக்கெல்லாம் உடல் இருக்கும். ஸோ அந்த சிவத்தந்தை சொல்கிறார், என்னை போலவே நீங்களும் ஆத்மா தான். ஸோ ஆத்மாக்களின் தந்தை சிவ பரமாத்மாவை சதா நினைவு பண்ண பண்ண அவர் எப்படி இருக்கிறாரு, அவருடைய குணம் என்னன்னு தெரிஞ்சு நினைவு பண்ணணும். ஒருத்தருடைய குணம் அவரோட பழகும்போது தான் தெரியும். ஸோ இறைவன் நம்மக்கிட்ட பேசுறதுக்காகவே வந்திருக்கிறார் கடைசி 100 வருடம். ஸோ பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் கிடைக்கிற அந்த முரளியை தினம் தினம் படிக்க படிக்க அப்படிப்பட்ட பரிசுத்தமான தந்தையுடைய குழந்தையா நான் இவ்வளோ கீழானவர்களாக ஆகியிருக்கிறேனே அப்படின்ட்டு நமக்கே நம்ம மேலே வெறுப்பு வரும். ஸோ இறைவனை நினைக்க நினைக்க ஆத்மா தூய்மையாக தூய்மையாக தான் நம்ம எவ்வளோ பெரிய பாவியாக இருந்திருக்கிறோம், இன்னும் இருந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சு அந்த முரளியை கேட்க கேட்க கூடவே இறைவனை நினைக்க நினைக்க அந்த அசுர குணங்கள் எல்லாம் நம்மை விட்டு போய் தெய்வீக குணங்கள், தூய்மை, அன்பு, அமைதி, இது மட்டும் ஆத்மாவில் நிரம்பும். ஸோ இந்த தெய்வீக குணங்களை தான் ஆத்மா எடுத்துட்டு அடுத்த ஜென்மத்தில் சத்யுகத்தில் சொர்க்கத்தில் மீண்டும் தேவதையாக பிறக்குது. அப்படி நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தெய்வீக குணத்தை எழுப்பி நம்மை தேவதையாக பிறக்க வைக்கிறதுக்குத்தான் சிவபெருமான் 5000 வருடத்திற்கு ஒரு முறை வருகிறார். அதனால தான் அந்த ஒரு இறைவனுக்கு அவ்வளோ மகிமை எல்லா மதத்திலையும். ஸோ கடவுள் சொல்கிறது என்னென்னா, கலியுகத்தின் விஷயத்தை பார்த்தும் பார்க்காமல் கேட்டும் கேட்காம இருங்க. ஏன்னா அது மோசமாக தான் இருக்கும். அதனால தானே அழிவு ஏற்படுது. இல்லை நிறைய பாவம் நடந்தால் தான் அழிவு ஏற்படும். ஆனால் நீங்கள் இறைவனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, அதாவது இறைவனுடைய வழியை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, இறைவனையும் நினச்சிக்கிட்டே இருங்க, மற்றவர்களுக்கும் இந்த ஞானத்தை கொடுங்க. ஆனாலும் சொர்க்கத்தில் யார் தேவதையாக இருந்தார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த ஞானம் பிடிச்சி இழுக்கும். அவர்கள் இப்பொழுது ரொம்ப கீழான நிலையாக இருப்பாங்க. யாருக்கு தெரியும்? அந்த திருநெல்வேலியில் தண்ணி அடித்த சகோதரிகளில் பாதி பேருக்கு மேலே தேவதை ஆத்மாவாக கூட இருக்கலாம். ஸோ அதில் ஒரு ஆத்மா இந்த வீடியோவை பார்த்து தன் நிலை உணர்ந்து பிரம்மகுமாரி ஆகி தன்னை தேவதை ஆக்கிக்கிட்டால் கூட இந்த வீடியோவுக்கான வெற்றி அது. ஆனால் அந்த சகோதரிகள் இல்லை என்றாலும் உலகத்தில் உள்ள எத்தனையோ சகோதர சகோதரிகளில் ஒருத்தரையாவது இந்த வீடியோ அம்பு மாதிரி தைக்கும். அவர்கள் தேவதை ஆத்மாக்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா தேவதை ஆத்மாவைத்தான் இருப்பீங்க. இல்லாட்டினா இவ்வளோ நேரம் பார்க்குறதுக்கான பொறுமை உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்காது. சொர்க்கத்தில் தூய்மையாக இருந்ததற்கான பலன் என்ன தெரியுமா? ஒரு சின்ன தலைவலி கூட இருக்காது. 180 வருடம் ஆயுள் அவ்வளோ அழகாக இருப்போம். உடம்புல சின்ன குறை கூட இருக்காது. அது மட்டும் இல்லை, எவ்வளோ பணக்காரராக இருப்போம் தெரியுமா? தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்போம். சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலைமை, அந்த பயம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. இயற்கை அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஃப்ரீயாகவே எல்லாம் கிடைக்கும். அப்படி விளைச்சல் இருக்கும். எல்லாம் பணக்காரர்களாகவும் இருப்போம். அதுதான் அற்புதமான உலகம். அப்படி இருந்தவர்கள் நாம் தெய்வங்களாக இந்த பூமியில் வலம் வந்தவர்கள் இன்னைக்கு பிச்சைக்காரர்கள் மாதிரி அனைத்தையும் இழந்து இருப்பதற்கு காரணம் நம்மை அழியக்கூடிய உடம்புன்னு நினச்சி உடல் உணர்வுகளுக்கு அடிமையானது தான். இந்த உடல் உணர்வை உடச்சி அழிவற்ற ஜோதி ஆத்மாவாக உங்களை உணர்ந்து சிவ பரமாத்மாவை நினைக்க நினைக்க ஆத்மாவிற்குள்ள அந்த சக்தி நிரம்பிக்கிட்டே இருக்கும். சக்தி நிரம்ப நிரம்ப நாம் இழந்த அத்தனையும் மீண்டும் நமக்கு நிரப்பி கொடுக்கப்படும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.